சிம்பிளாக டேஸ்டியான சிக்கன் ரோல் தான் பண்ண போகிறோம். ரோல் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு மைதா மாவு, 2 ஸ்பூன் கோதுமை மாவு, கொஞ்சமாக உப்பு, 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்து கலந்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். அடுப்பில் பேன் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கிடலாம். தேவையான உப்பு சேர்த்து தக்காளியை வதக்கி விட்டுட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து கலந்து விட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து 2 நிமிஷம் வேக வச்சிடலாம். 2 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வேக வச்சிடலாம். 1/4 மணி நேரம் நல்லா வெந்ததுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை, பாதி லெமனை பிழிஞ்சு சேர்த்து கலந்துட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு 20 நிமிஷமாக மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ மாவை நாலாக பிரிச்சுட்டு ஒரு உருண்டையை மட்டும் சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா மெல்லிசாக திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் 2 முட்டையை உடச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்துட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் பேன் வச்சு நம்ம ரெடி பண்ணதை பேனில் போட்டு ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுட்டு ரெடி பண்ண முட்டையை அது மேலே ஊற்றி ஒரு சைடு வேக வச்சிடலாம். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு எடுத்துடலாம். இப்போது நம்ம ரெடி பண்ண சிக்கனை வச்சிடலாம். இப்போ இது கூட நீள்வாக்கில் கட் பண்ண வெங்காயத்தையும் வச்சு ரோல் பண்ணிடலாம். இப்போ கத்தியை வச்சு கட் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டான சிக்கன் ரோல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.